ஆமா, வாழ்ந்துட்டு இருக்கேன். சைட் டிஷ் சாப்பிட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நானு. நல்லா கார சாரமா ஆரம்பிக்கிறாங்க அம்மா. உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு.
சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். அதில் தொட்டு அப்படி கடிச்சு சாப்பிட்லாம். தக்காளி இந்த மட்டன் கிட்னியை இதில் சேர்த்துடலாம்.
புள்ளைய கொண்டு போய் விட்டுட்டீங்க.
நான் தான் வேறு அனுப்பி விட்டுருக்குறேன். போயிட்டு வா போயிட்டு வா. போயிருக்கிறாரு, இப்போ சாயந்தரம் வந்துடுவார்.
என்னங்களை பிரிச்சுட்டாங்க எங்க அம்மா.
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து கோலா உருண்டை குழம்பு செய்யலான்னு வந்துட்டேன்.
என்ன கோலா உருண்டை குழம்பு? எதையும் முழுசா சொல்றது இல்ல.
ஏச்சி mutton kola urundai kuzhambu நல்லா கொத்தி கறி போட்டு எடுத்தாச்சு.
இதோ இருக்கு நல்லா கொத்துக்கறி.
இப்போ இதை வந்து நல்லா மேரினேட் பண்ணிடுவோம் உருண்டை பிடிக்கிறதுக்கு.
ஆ ஓகே. அடுத்து இங்கே வந்து கிட்னி இருக்கு,
ம் அதே மாதிரி இதை இப்போ வந்து நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
மட்டன் கிட்னி. ஆ
அப்படியே ஒரு மூளையை போட்டு வறுத்துடலாம். ஒரு மூளை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாச்சு, ஒரு மூளை வறுத்து சாப்பிட்லாம்.
ம் ஓகே.
எது மாதிரி பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம்ல.
ஆமாம், கடை கடைன்னு செஞ்சுருவோம்.
சரி, நீங்கள் செஞ்சுருவோமா? ஆ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது இது கூட நம்ம நிறைய பொருள்லாம் ஆட் பண்ணிடலாம். என்னென்ன போடணுமோ. முதல்ல ஒரு ஸ்பூன் சி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிடலாம்.
நல்லா கார சாரமாக ஆரம்பிக்கிறாங்க அம்மா.
சரி, கொஞ்சம் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு. இது வந்து பிரெட் கிராம்ஸ் இதோடு சேர்த்து அப்படியே போட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துடலாம். நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம் அதை. இது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்காக இப்போ நம்ம பிசைகிறோம்.
அரைக்கலாம் இல்லை, அந்த கொத்து கொத்தி வாங்கிட்டு வந்ததுலேயே அப்படியே போட்டு.
ம் ஆமாம், அதான் கொத்திட்டாங்களா, நல்லா அரைக்கிற அளவுக்கு கொத்தி கொடுத்துட்டாங்க கடையிலேயே.
ம்
நான் அலசி க்ளீன் பண்ணி அறுத்து வச்சுருக்கிறேன். நல்லா உள்ள போடலாம் அலசிட்டேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம பிரெட் கிராம்ஸ் சேர்த்துருக்கோம்ல, அதை வந்து நல்லா பிடிச்சிக்கிறோம், உடையாமல் பிடிச்சிக்கிறோம்.
ம்
அழகாக உருண்டை பிடிச்சாச்சா? இப்போ அதிலே வச்சுருவோம். ஒரு உருண்டையாக இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம்.
ஓகே, எல்லாத்தையும் பிடிச்சிடலாம்.
ஆமாம், அவ்வளோதான்,
இந்த பவுலில் இடம் பத்தலை, அதனால் நாங்கள் இதில் மாற்றிட்டோம்.
ஷிஃப்ட் பண்ணியாச்சு.
உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அப்படியே வந்து மசாலா கொஞ்சம் அரைச்சிக்கிறணும் அரைச்சிக்கிறணும்.
ம்
அதுக்காக நான் வதக்கிட்டு அரைக்க போகிறேன்.
ம்
வெங்காயம் இஞ்சிலாம் இஞ்சி பூண்டெல்லாம். இப்போ சரி, ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம என்ன போட போகிறோம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு, ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சி, ரெண்டு இஞ்சி அளவுக்கு இஞ்சி, எல்லாத்தையும் மொத்தமாக அப்படியே சேர்த்துடலாம்.
ம் இங்கே நம்ம உருண்டெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
உருண்டை உருட்டியாச்சு, அதை வறுக்கணும். இன்னுமே
நல்லா ஒரே சைஸில் சூப்பராக இருக்குது.
இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறலாம். ரெண்டாக உடச்சி போட்டுருவோம். நாலு முந்திரி சேர்த்துக்கிறேன்.
ஓகே.
முழுசாக இருக்குது, அதனால இது ஆறு கணக்கு வரும்.
ம்.
முழுசு முழுசாக மூணு போடுறேன். அதுவும் சேர்த்து வதக்கிடலாம். சால்வி இல்லாமல் போர் அடிக்குதுல்ல?
ஆமாம்.
உனக்கு போர் அடிக்குதா?
இன்னும் எனக்கு போர் அடிக்காதா? என் பிள்ளைய கொண்டு போய் விட்டுட்டீங்க.
நான் தான் வேற அனுப்பி விட்டுருக்குறேன். போயிட்டு வா போயிட்டு வா. போயிருக்கிறாரு, இப்போ சாயந்தரம் வந்துடுவார்.
என்னங்களை பிரிச்சுட்டாங்க எங்கள் அம்மா.
சாயந்தரம் வருவார், வந்தோடனே சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம்.
ரெடி பண்ணிடுவோம் எல்லாத்தையும், பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அழுவான், மை நீங்களும் வாங்க மைனாரு. போடா நான் வரேன் நாளைக்கு, அப்புறமா வரேன் அப்படின்னு ஏமாற்றி விட்டுட்டேன்.
சும்மா உங்கள் அக்கா அடம் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கா.
அது அது அடம் பண்ணி ஏமாத்தி மாமா உனக்கு அதை வாங்கி வச்சிருக்காங்க இது வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்கு. அது நிஜமா பொய்யான்னு தெரியல, அங்கே போனாதான் தெரியும்.
வந்தோடனே கேட்போம்.
கேட்கலாம். தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்து வதக்கிடலாம். வதங்கட்டும். நல்லா வதக்கி எடுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ட்ரை பண்ணுவோம்.
இன்னைக்கு ஒரு சூப்பரான சாப்பாடு, mutton kola urundai kuzhambu.
உருண்டை ஒரே சோப்பி அப்படியே ஆசையா இருக்கிற மாதிரி இருக்கு. மகளை நீ சாப்பிடலன்னு வையேன்,
ஆமாம், நிறையாலாம் நான் சாப்பிட போகிறது இல்லை.
சாப்பிட மாட்டேங்கிறியா நீதான்?
ஆனாலும் ஒரு கொஞ்சம் ஆசைக்கு ஒரு ரெண்டு உருண்டை, ஒரு மூணு உருண்டை, அப்புறம் இந்த ஒரு நான் கிட்னியில் ஒரு மூணு ஒரு கிட்னி,
ஆ ஆ கொஞ்சம் மூளையில ஒரு பாதி.
ஆ அந்த மாதிரி சைட் டிஷ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருவேன். அது போதும் எனக்கு.
ம் சைடிஸ்லேயே உயிரை வாழ்த்துக்கோ. ஆ ஆ
ஆமாம், வாழ்ந்துட்டு இருக்கேன். சைட் டிஷ் சாப்பிட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான்.
உப்பு சேர்த்துக்கிறேன். இது வதங்குறதுக்கு தக்காளி வதங்க கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வதங்கிடுச்சுன்னு வைங்களேன், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த சின்ன வெங்காயமும் அவ்வளோ ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு என்ன சமையல் செஞ்சாலும் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம்.
அப்படியே மண மணமாக வா வாசம் வரும் நல்லா. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
சோம்பு சீரகமுமா?
சோம்பு சீரகமும் ஒரு கால் கால் டீஸ்பூன். அப்புறம் நம்ம வதக்கும் போதும் கொஞ்சம் போடுவோம்ல. இது கூடவே கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்ந்து வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இதெல்லாம் நல்லா நான் இப்போ ஆற வச்சுக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஃபேனில் வச்சு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
அம்மா வந்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
வறுத்துட்டேன். ரெண்டு மூணு இந்த இதெல்லாம் வறுத்தேன். இந்த மாதிரி உடைய வந்து உடஞ்சி வருது, லைட்டாக உடஞ்சி வந்துருச்சு.
ஆ.
அதனால நான் என்ன யோசனை பண்ணேன், பிரெட் கிராம்ஸ் காலி ஆயிடுச்சு, திரும்ப கொஞ்சம் போடலாம் அப்படின்னா மைதா மாவை எடுத்து அதுலேயே போட்டு நல்லா அப்படியே மேலே உருட்டி லைட்டாக, ரொம்ப இல்லை லைட்டாக உருட்டி எடுத்துக்கிட்டு இப்போ வறுத்தேன். ரெண்டு வறுத்துட்டேன், நல்லா வருது.
ஓகே.
உங்களுக்கு வந்து மைதா நீங்கள் வறுக்கணுன்னாக்கும் பிரெட் கிராம்ஸ் போட்டு முட்டையில் கூட டிப் பண்ணி எடுத்து வறுத்து எடுத்துக்கிறேங்க.
ம்.
நான் வந்து இதோட நிறுத்திக்கிறேன். அப்புறமா வந்து நல்லா வருது, அதனால நம்ம நம்ம இப்படியே செஞ்சிடலாம்.
சரி, வறுக்கலாமா?
ம் வறுக்க ஆரம்பிச்சிடலாம்.
எண்ணெய் காஞ்சி தான் இருக்குது. ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும் நம்ம, இல்லைன்னா அப்படியே வீரல் விட்டுரும். கரண்டிலாம் போடக்கூடாது.
உடனே போடக்கூடாது, கொஞ்சம் அது வெந்ததுக்கு வைக்கட்டும்.
ஆமாம், உடையும். நம்ம ரொம்ப இது பண்ணி இடித்து இடித்து எடுத்தோம்னா உடஞ்சி போயிடும். கொஞ்சம் நேரம் அது வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கரண்டியால் எடுத்துக்கிடலாம். நல்லா வருது இல்லை இப்போது உடையில அழகாக பொரியுது.
ஆ, உடையலை.
சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான் ஃப்ளேமு.
ம் சரி, இப்போ எல்லாத்தையும் அழகாக வறுத்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, உடையாமல் இருக்குப்பா, சூப்பர்ப்பா.
ஆமாம், ஆ உருண்டை வறுத்த
இப்போ எண்ணெய் அதே எண்ணெயில் தாளிச்சிடலாம்.
தாளி தாளிப்பு கொடுத்துடலாம்.
நானே சொல்லிடுறேன்ல போல கரெக்டாக.
சொல்லு சொல்லு. ரெண்டு பட்டை, ஒரு இலை, ஒரு சாதி பத்திரி எல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சு.
அது போதும், அந்த வாசம் நமக்கு போதும். சோம்பு போட்டு தாளிப்புக்கு சூப்பராக இருக்கும். அதோட
அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம், அதுக்கு அரை ஸ்பூன், இதுக்கு அரை ஸ்பூன்.
ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துடலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதையும் சேர்த்து ஊற்றிடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதை அதோட சேர்த்துடலாம். இதையும் அப்படியே ஒரு நல்லா வதக்கு வதக்கிடலாம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். உப்பு கலக்கட்டும் எல்லா மசாலாவோடு சேர்ந்து. நம்ம இந்த கழுவி வச்சுருக்க இந்த தண்ணியும் சேர்த்து இதோட ஊற்றிடலாம். கிரேவி வேணும்ல, கோலா உருண்டை குழம்புக்கு கிரேவி.
ம் நல்லா சூப்பராக வாசம் வருது.
ம் செம்மையாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி வச்சா அருமையாக இருக்கும். நான் தண்ணிலாம் ஊற்றிட்டேன் தேவையான அளவுக்கு. இது ஒரு கொதி வரட்டும், நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். வறுத்து வச்சுருக்க உருண்டையெல்லாம் இதில் சேர்த்துடலாம். கொதிச்சுட்டு இருக்கையிலேயே கொஞ்ச நேரம் இந்த உருண்டையும் சேர்ந்து இந்த குழம்புலாம் சாரணும் இல்லையா, அதுக்காக வேக விட்டுறலாம் கொஞ்ச நேரம். இப்போ எல்லாத்தையும் ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு வேக விடலாம்.
ம்
நம்ம எண்ணெயில் வேக வச்சுருக்கோம்ல, நல்லா வறுத்து எடுக்கும்போது அது வெந்துடும் கறி. அதனால் இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டோம்னா போதும், நல்லாயிருக்கும். கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
செம்மையா இருக்கு பார்க்கவே.
அப்படியே கொத்தமல்லியை தூவி ம் அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.
ஐயோ சூப்பரா இருக்குல்ல. ஆ அழகா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கு.
அவ்வளோதான். இப்படி எடுத்து அப்படியே ஊற்றி சாப்பிட்டோன்னு வை, அருமையாக இருக்கும்.
ஓகே, அடுத்தது அடுத்தது ம்
நெக்ஸ்ட்டுக்கு போகலாமா? இதை நல்லா சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். அதில் தொட்டு அப்படி கடிச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சோறுலையும் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
இப்போ கிட்னி செய்ய போகிறோம். கிட்னி ம்
அதை ரெடி பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இந்த மட்டன் கிட்னியை சமைச்சிடலாம். கொஞ்சமாக சோம்பு, பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு. நீல வாக்கில் கட் பண்ண தக்காளி, இந்த தக்காளி வதங்க உப்பு, ஒரு பச்சை மிளகா, இதுக்கும் மஞ்சத்தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மட்டன் கிட்னியை இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படியே வதக்கியே வேக வச்சுக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த மிளகுத்தூளை அப்படியே தூவிக்கிடலாம். கொத்தமல்லியை லைட்டாக தூவி முடிச்சிடலாம்.
நம்ம கிட்னி மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அருமையாக இருக்குது. இதான் இன்னைக்கு நம்ம செஞ்ச சமையல்.
சூப்பராக இருக்குது எல்லாமே.
எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு.
கிட்னிலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
டேஸ்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.